நல்ல சுட சுட இட்லி, தோசை, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லா வகையான டிஃபனுக்குமே இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கு மட்டும் இல்லை, சாத வெரைட்டிஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சு தான் இந்த குழம்பு செய்ய போகிறேன் டிஃபனுக்குனால. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை வெங்காயம் அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக கலர் மாதிரி வதங்கி வந்ததும் நம்ம அரைச்ச மசாலாவை இதை சேர்த்துடலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் பிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை மணம் எல்லாம் நல்லா போனதும் நான் ஒரு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட சிக்கனை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு 3லேருந்து 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரியெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா கெட்டியாகும். அதனால கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுக்கணும். இப்போ சிக்கன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விடுங்க. 3 விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா சூப்பராக தக்க தக்கன்னு எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா சுட சுட இட்லி தோசை கூட கொடுத்து பாருங்க. வீட்டில் எல்லாரும் பாராட்டுவாங்க. அம்புட்டு சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்டான அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான டிஃபன் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.